வணக்கம் இல்லையே கடலூர் ஊட்டி நேருக்கு அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வரது பழங்கள் ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அதை மிங்கில் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி டிப் ஆஃப் த வீக்கில் என்ன சொல்ல போகிறோம்னு ஒரு வித்தியாசமான டாபிக் மறக்காமல் பாருங்கள் மேஷராசி ஸோ மேஷ ராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஸோ மேஷராசி வந்து இதுவரை நீச்சமான செவ்வாய் இப்போ வந்து நீச்சத்துலேருந்து வெளியேறும் அது ஒரு பெரிய விஷயம்தான் ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு பட் இருந்தாலும் அது வந்து இப்போ போயிருக்கிறது வந்து ஐந்தாம் இடம் ஸோ ஐந்தாம் இடத்துல வந்து கேதுடைய ஸ்டாரில் போகும்பொழுது குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு டென்ஷனாக வர மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் குழந்தைங்க விஷயம் கொஞ்சம் ஜாகியாக பார்க்கணும் ஏன்னா குழந்தைங்க நிறைய கேள்வி கேட்குறது குழந்தைங்க விஷயத்துக்காக கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிக்கிற மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துருக்குங்க மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதிங்கிறது குடும்பத்தை சொல்லும் ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்ரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே வர ஸோ ராசியிலே இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கூடி வரதுக்கான நல்லா நல்லாயிருக்கு இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வந்து கூடிய ஓரளவுக்கு வந்து செட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான் பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரன் வந்து இப்போது கேதுடைய ஸ்டார்லேயே போகும்பொழுது அது வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் காதல் காதல் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அதனால் ஒரு சின்ன தலைவலி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்லைன்னா குழந்தைங்க விஷயங்களை நினச்சி நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும் ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்று ஸோ மூணும் போது உங்களுக்கு முயற்சி ஸோ முயற்சி நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோங்கிறது ஒரு பிளானிங் அதெல்லாமே சொல்லும் ஸோ மூணாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து அவர் இருக்கிறதே வந்து இப்போ மூடிலேயே தான் இருக்கார் ஸோ ஆட்சியோடையே இருக்கும்போது அது செவ்வாயோடைய ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ நல்ல ஒரு முயற்சிகளை வெற்றி கிடைக்கிறதுக்கான இல்லை ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு என்னென்ன ப்ளான் பண்ணுறோமோ அதுமாதிரி நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு பசங்களுக்கு சீட்டு சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் இப்போ முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து இப்போ வந்து ஹெட்ல இருக்கும்போது சந்திராஷ்டமம் ஸோ திங்கட்கிவ்வாய் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கன்ஃப்யூஷன்ஸ் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அம்மாக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மன உளைச்சலோ வண்டி வாகனம் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ அவ்வளோதான் மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அது முக்கியமான காரியத்துக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது இல்லை அதுக்கு வந்து ஒரு சர்க்கரை உப்பு நல்லா குளிக்கிட்டு அதை வந்து குடிங்க அது வயிற்றுல இருந்தால் அந்த சந்திராசிரமம் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவாக வேலை செய்யாதுங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி அஞ்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் வந்து அஞ்சாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க ஸோ ரெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவார் அப்படின்னும்போது ரெண்டில் வந்து குழந்தைகளை பற்றி குழந்தைகள் பொருளாதார ரீதியாக முன்னேறதுக்கான அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான் அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காக வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபப்படுறது வாக்குவாதம் வர்றது மாதிரியான விஷயங்கள் இருக்கும் ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஆறாம் தேதி பற்றி என்ன பதினொன்று மூணு இருக்கும் வேலையை நிறைய மாற்றங்கள் நிறைய பிரயாணம் வேலை விஷயமாக நிறைய பிரயணம் பண்ணுறமான விஷயங்களாக இருக்கும் கடன் கொடுக்கல் வாங்க இங்கே வாங்குது அங்கே கொடுக்குது அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது மாதிரி ரொட்டேஷன்ஸ் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சோபாக இருக்கும் அதெல்லாம் சில இடங்களில் வந்து சின்னதாக ஒரு கடன் அடையிறதுக்கான வாய்ப்புன்னு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் அப்புறம் நம்ம ஏழு ஸோ ஏழும்போது மனைவி வியாபாரம் சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாமே சொல்லும் ஸோ ஏழுங்கிறது நம்ம கஸ்டமர்ஸ் கிட்டே நம்ம எப்படி டீல் பண்ண போகிறோம் மனைவியுடைய உறவுலாம் எப்படி இருக்கும்போது சுக்ரன் சுக்ரன் வந்து அந்த ராசியிலே இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் அந்த காதல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிற இடையூறுகள் கொஞ்சம் மனசை வர வர்றதுக்கான வாய்ப்பு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது ஸோ அதாவது ரொம்ப சூப்பராக இருக்கும் பட் இருந்தாலும் ஒரு நெருடல் இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கும் மனைவி நிறைய கேள்விகள் கேட்பாங்க ஸோ நிறைய நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்குறதுக்கான வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டு ஸோ எட்டுங்கிற போது கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குற ஒரு இடம் ஸோ எட்டாம் அந்த செவ்வாய் வந்து பஞ்சலும் குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களும் கொஞ்சம் மன உளைச்சல் டென்ஷன் கொடுக்கறதுக்கான எப்படி நிறைய கொடுக்கும் ஆன்மீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அந்த பூர்வீகத்தில் வந்து எதாவது சுத்தம் கேட்க போகிறாங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்குது நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான குரு ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்போது நிறைய பிரயணம் ஸோ பிரயாணத்தால் ஒரு பெரிய வெற்றி பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஆன்மீக சுற்றுலா போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் வெளி வட்டாரத்தில் வந்து கொஞ்சம் வெளியூரில் போய் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும் இதுவரை செஞ்சுட்டு இருந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் மாட்டி செய்கிறது அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாகணும் ஸோ மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பத்தாம் அதிபதியான சனி வந்து பன்னனில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும் தொழில் வந்து பெரிய லாபத்துக்காக அலைச்சல்கள் கொஞ்சம் வந்து ட்ராவல் நிறையா பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ பன்னெண்டாம் மதிப்பா குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் சில நேரங்களில் வந்து பெரிய பெரிய முயற்சிகளுக்காக இரவும் பகலமும் முழிச்சிருந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுவோம் ஸோ அதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது நம்ம இப்போ நிறைய இருக்குது குழந்தைகளுக்கான பெருசாக இதை பண்ணணுங்கிற ஒரு முயற்சி ஸோ அதுக்கான மெனக்கண்டலாம் நிறைய இருக்கும் ஸோ மற்றபடி வந்து குழந்தைகளாக கொஞ்சம் ஸ்பெண்டும் பண்ணுவீங்கன்றது தான் உண்மையான விஷயம் ஸோ மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தது வந்து புது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபுத்தி பழங்கள் ஸோ தசாபுத்தி பழங்கள் வந்து பார்த்தா மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தின்னு சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்க ஸோ ரெண்டில் இருக்கும்பொழுது குழந்தைகளுக்காக நிறைய இயன் பண்ணும் குழந்தைகள் விஷயங்களில் வந்து நிறைய சேஞ்ச் நடக்கும் ஸோ அதில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நல்ல ஓரளவுக்கு முன்னேறி வரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது பெரிய ப்ளஸ் தான் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி சந்திரன் வந்து எட்டில் இருக்கும்போது திங்கல் செவ்வாயில் ஒன்றும் சின்னதாக மன உளைச்சல் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மாறி போயிடும் அதுக்கப்புறம் வந்து மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் இதுவரை நீச்சமாக இருந்தால் ஸோ இப்போ ஒரு முதல்ல இருந்த ஒரு மன உளைச்சல் மனத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ கொஞ்சம் கம்மியாகும் அது வந்து கொஞ்சம் நல்ல விஷயந்தான் ஸோ இப்போ வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மேஷ லக்னமாகிறது ராகு தேசா புத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் ராகு வந்து இப்போ வந்து பதினொன்றில் இருக்க ஸோ பதினொன்றில் இருக்க ராகு நல்ல லாபங்களை கொடுக்குறதுக்கான இப்போ இருக்குது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக லாபம் ஒரு சொத்தை விற்று ஒரு பெரும் பணம் வரது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்களேன் ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் மேஷ லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி அந்திரங்கள் குரு வந்து உங்களுக்கு மூணில் இருக்கும்போது செவ்வாயோட அந்தரங்கள் இருக்கும்போது நிறைய பிரயாணம் ஸோ பிரயாணத்தினால நல்ல லாபம் கருவதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ கொஞ்சம் வந்து டஃப்பாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ எதையும் வந்து நம்ம வந்து ஒரு வேகமாக நடக்க முடியல ஒரு பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் ஒரு சொத்து சம்மந்தமான விஷயங்கள் டிஸ்கஸ் கொஞ்சம் மன உளைச்சிருவதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சனி தசா வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபத்துக்காக நிறைய மெனக்கெட்டுகள் நிறைய வந்து நம்ம அலைச்சல் ஜாஸ்தியாக இருப்போம் பட் ஆனால் ஃப்யூச்சரில் வந்து அந்த அனுபவங்கள் பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க மேஷ லக்னமாக இருந்து புதன் திசா புத்தி இருந்தாலும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சுய வீட்டில் இருக்கும்போது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஏதாவது சொத்து பாகங்கள் ஏதாச்சும் எதிர்பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஒரு சொத்தை வித்து ஒரு பெரும் பணம் வரது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறது நல்ல லாபம் வரதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கும் பண்ணுங்கள் மேஷ லக்னமாக இருந்து கேது தேசாபதினா கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கும் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய மெனக்கடல்கள் பண்ணுறது அதே மாதிரி வந்து இப்போ சில பேர் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கிறதுக்கான தான் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் ஸோ அந்த ஒரு ஈஸ்வரன் உள்ளே வரணும் ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுனால ரொம்ப சிறப்பாக டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்ல இப்போ பார்க்கும்போது கோவக்கார யார் ஸோ யாருக்கெல்லாம் வந்து கோவக்கார எமோஷன் ஏகாமரமாக இருக்காங்கிறத பற்றி தான் பேச போகிறோம் ஸோ கோபம் கோபங்கிறதுக்கான கிரகம் பார்க்கும்போது ராகு செவ்வாய் செவ்வாய் ராகு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த எமோஷன்ஸை அதிகமாக ஈடுபடுவாங்க ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா மனிதர்கள் மட்டும் இல்லை ஒரு உயிரினத்துலேயே கூட பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு வெறித்தனமான நாயாக இருக்குன்னு அது கண்டிப்பாக வந்து ஒரு ராகு சம்மந்தப்பட்டு அது எமோஷனாக இருக்கும் செவ்வாய் ராகுறிற்கு அதிகமாக சேரும்போது அது விரித்தனமான நாய மாறிடும் அது இருக்கிற இடமும் அது வந்து பேஸாக உருவாகும் ஸோ உதாரணத்துக்கு ஒரு மனிதருக்கு அந்த மாதிரி விஷயம் எப்படி வரும்னா ஒருத்தர் வந்து லக்னத்திலேயே வந்து செவ்வாய் ராகு சம்மந்தப்படுறது செவ்வாய் நட்சத்திரத்தில் ராகு இருக்கும்போது அவன் ரொம்ப எமோஷனாக இருப்பான் கத்துவான் திட்டுவான் ஒரு மாதிரி ஆக்ரோஷமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க ஸோ அது ஒரு பெரிய ஒரு பெரிய ப்ராப்ளம் இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து லக்னத்துலேருந்து மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு இருக்கும் ஐயோ அவனெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது எடுத்தவங்கவுத்துன்ற லெவலில் போகிற ஒரு கேஸுங்க தான் வந்து செவ்வாய் ராகு அது மட்டும் இல்லாமல் தூக்கி போட்டு உடைக்கிறது தூக்கி போட்டு உடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து சனி செவ்வாய் சனி செவ்வாய் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வாரியர் மாதிரி பானுவாங்க டமால் டிமி போட்டு உடைக்கிறது கத்துறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து எமோஷனான ஒரு ஆட்கள் ரொம்ப கோவம் இருக்கிறாங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் வந்து செவ்வாயராவ இருக்கிறோன்னா பார்த்திங்கன்னு வைங்களேன் வாயை திறந்து பேசினா ஐயோ நாராசமாக இருக்கடா என்னடா அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்கிற மாதிரி காதம் முடிக்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அந்த மாதிரி கோவத்தில் அவங்க என்ன வார்த்தை பேசுகிறோனே தெரியாது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலுல வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது தாயாரோடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நிலப்புலங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துப்பாங்க கிட்ட வந்து அவங்க அம்மாவே வந்து பெரிய கேடியாக இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோவத்தில் வந்து வர விஷயங்கள் வந்து தாயாரும் சம்மந்தப்பட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சனி செவ்வாய் வந்து ரொம்ப எமோஷனல் வாரியர் அவன் நிம்மதியாகவே இருக்கும் ஆனால் தானும் வருத்திக்கிட்டு மற்றவனையும் வருத்துறது தான் வந்து என்னோட பெரிய ப்ராப்ளமே ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசம் அது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலலாம் வந்து இந்த சனி செவ்வாயோ செவ்வாய் ராகுன்னா நைட்டில் தூங்க மாட்டான் நான் அவனுக்கு கத்தாம விட மாட்டேன் திட்டிட்டு தான் படுப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே பத்த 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 பத்தான்னு ஒரு எமோஷனாகவே இருப்பாங்க இவங்களாம் திருத்த முடியுமான்னா ஒரே வழி என்னென்னா வழிபாடு வழிபாடுன்னும் போது ஏதாச்சும் வந்து ஒரு கொஞ்சம் உக்கரமான தெய்வங்கள் உக்கரமான தெய்வம் வந்து கொஞ்சம் எமோஷனலாக ஒரு காளி சூழி இந்த மாதிரி உக்கரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வழிபாடு பண்ணி அந்த அபிஷேகங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அந்த உக்கரங்கள் தண்ணீர்க்கான வாய்ப்பு நிறையா இருக்குது எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இருக்கான் அவனாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகும் ஸோ அவனாம் வந்து அப்படியே பேசவே முடியாது அப்படியே தெரியும் அப்படியே வெடிக்கிற மாதிரி பேசுவோம் அப்படியே அவ்வளோ மோசமான ஒரு பேச்சு ரெண்டில் செவ்வாய் ராகு இருக்கிற ஒருத்தனை தெரியும் அவன் பச்சை பச்சையாக பேசுவான் அவ்வளோ கேவலமாக பேசி எமோஷனாக இருக்கிற ஆட்கள் கண்டிப்பாக செவ்வாயிராக இருக்கும் சனி செவ்வாய்க்கும் சரி இல்லை பிடிவாதக்காரர் யாரான்னு பார்த்திங்கன்னா கிரகங்கள் ஒரு சில ஜாதங்கள்லாம் மூணு கிரகம் நாலு கிரகம்லாம் வக்கரமாக இருக்கும் அவனை மாறி ஒரு ஏடா கூடம் பார்க்கவே நாய்வால் நிமுத்தவே நிமித்தவே முடியாது ஸோ அந்த அளவுக்கு ஒரு தமாசான ஆட்கள் ஏன்னா அவன் நம்மட்ட எல்லாமே தலையாட்டி தலையாடி கேட்டுப்பான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் செய்கிறது தான் செய்வான் ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏடா கூடலாம் யாரானா மூணு கிரகம் நாலு கிரகம் ஒரு ஜாதகத்தை வக்கரமாகச்சுன்னா அவன் வந்து ஏடாகணும் அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து செவ்வாய் ராகுறது செய்யுங்க அவனை மாதிரி ஒரு கோவாகார பையனை பார்க்க முடியாது எமோஷனையாக பார்த்தா பார்க்க முடியாது சனி செவ்வாயினும் ஃபைட்டரு அடி பட்டையை பற்றி அடித்து துடிக்கிட்டு வடுது ஸோ இந்த மாதிரி ஒரு தமாசா நாட்கள்லாம் இருக்கிறாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்களில் வந்து இதில் என்னென்னா ச சனி செவ்வாயோ சனி சனிராகு வந்து வேறு மாதிரி ஒரு அதுக்கு வந்து பரிகாரம்னு பார்க்கும்போது கருப்பண்ண சாமி இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணும்போது அந்த எமோஷனை கம்மி பண்ணும் செவ்வாய் ராகுன்ற போது நீங்கள் வந்து அந்த உக்கரமான தெய்வங்கள் மனித முகம் இல்லாத உக்கரமான தெய்வங்களை வழிபாடும் போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக இது பண்ணும் அதனால் வந்து இது வழிபாடு பண்ணுங்கள் அந்த எமோஷனாக இருக்கிறதுக்கு வந்து ஒரே இது தியானம் மெடிடேஷன் இதில் போகும்போது கொஞ்சம் வந்து அது கிளியர் ஆகும் அது பண்ணி பாருங்கள் அதே மாதிரி ராகு சந்திரன் சந்திரன் ராகுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேடிஸ்டாக இருப்பாங்க என்ன சொல்கிறது எமோஷன் ஆகிட்டானுங்கன்னா அப்படியே படபட பட படனும் ஆடுன்னு சொல்லணும் அருள்வாக் சொல்கிறதே வந்து ராகு சந்திரன் தான் வரும் ஸோ அருள்வாக்கு ஒரு பக்கம்னா இன்னொரு ஓவராக எமோஷனால் பைத்தியர் மாதிரி ஏற்பாடுங்க ஸோ அந்த மாதிரி சேடிஸ்டான நாட்களும் இதில் வருவாங்க ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கவங்க உக்கிரமான தெய்வ வழிபாடுகள் எல்லாம் பண்ணுறது நல்லது அதே மாதிரி வந்து இந்த குருக்கேதெல்லாம் இருக்குன்னா ரொம்ப தனிமையில் போயிடுவாங்க ஸோ அவங்களாம் வந்து சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதனால் செவ்வாய் ராகும் சனி செவ்வாய் தான் ஓரளவுக்கு பரவாயில்ல பட் கொஞ்சம் மற்றபடி என்னங்க ஒரு நல்ல விஷயம் மாட்டாங்க விடைபெறுவது உங்களுக்கு நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் கிளிக் செய்யுங்கள்